இஸ்ரேல். கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் குடும்பத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு புறப்பட்டுப்போ, உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். உமது பெயரை பெருமைப்படுத்துங்கள், நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனைச் சபிப்பேன். ஆதியாகமம் 12-1-3. கர்த்தரை தேவனாகக் கொண்ட தேசம் பாக்கியமுள்ளது, மற்றும் அவர் தனது சொந்த வாரிசுக்காக தேர்ந்தெடுத்த மக்களை. சங்கீதம் 33-12. அதே நாளில் கர்த்தர் ஆபிராமுடன் உடன்படிக்கை செய்து, எகிப்து நதி முதல் பெரிய நதி யூப்ரடீஸ் நதி வரையிலான இந்த தேசத்தை உன் சந்ததிக்குக் கொடுத்தேன். கேனியர், கெனிசியர், காத்மோனியர் மற்றும் கித்தியர்கள், பெரிசியர்கள், ரெபாயார்கள், எமோரியர்கள், கானானியர்கள், கிர்காஷியர்கள் மற்றும் ஜெபுசைட்டுகள். ஆதியாகமம் மதியம் 3:18-21. நான் உனக்கும் உனக்கு பிறகு உன் சந்ததிக்கும் நீ அந்நியனாக இருக்கிற தேசத்தை, கானான் தேசம் முழுவதையும் நித்திய உடைமையாக கொடுப்பேன். நான் அவர்களின் கடவுளாக இருப்பேன். ஆதியாகமம் 17-8. தேவன் மோசேயை நோக்கி, நான் கர்த்தர், சர்வவல்லமையுள்ள தேவன் என்ற நாமத்தினாலே நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன். அவர்கள் அந்நியராக இருந்த அவர்கள் யாத்திரை செய்யும் தேசமாகிய கானான் தேசத்தை அவர்களுக்கு கொடுப்பதற்கும் நான் அவர்களுடன் என் உடன்படிக்கையை ஏற்படுத்தினேன். யாத்திராகமம் 6-2-4. கானான் தேசத்தை உனக்கு கொடுக்கவும், உன் தேவனாக இருக்கவும் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்படப்பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. லேவியராகமம் 25-38. திரும்பி பயணம் செய்து, எமோரியரின் மலைக்கும், அதன் அருகாமையிலும், சமவெளியிலும், குன்றுகளிலும், பள்ளத்தாக்கிலும், தெற்கிலும், கடல் பக்கத்திலும் உள்ள எல்லா இடங்களுக்கும் போ. கானானியர்களின் தேசம் மற்றும் லெபனான் வரை, பெரிய நதி, யூப்ரடீஸ் நதி. இதோ, நான் தேசத்தை உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். உங்கள் பிதாக்களான ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அவர்களுக்கும் அவர்களுக்குப் பின் அவர்கள் சந்ததிக்கும் கொடுப்பதாக கர்த்தர் அவர்களுக்குச் சத்தியம் செய்த தேசத்தை உள்ளே போய் சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். உபாகமம் 1-7-8. உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து, அவருடைய வழிகளிலெல்லாம் நடந்து, அவரை பற்றிக்கொள்ளும்படி நான் உங்களுக்கு கட்டளையிடுகிற இந்த கற்பனைகளையெல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாகக் கைக்கொண்டால் அவைகளின்படி செய்யுங்கள். அப்பொழுது கர்த்தர் இந்த ஜாதிகளையெல்லாம் உங்கள் முன்னின்று துரத்தி விடுவார். உங்கள் உள்ளங்கால் மிதிக்கும் ஒவ்வொரு இடமும் உங்களுடையதாக இருக்கும். வனாந்தரமும் லெபனானும் நதியும் யூப்பிரட்டீஸ் நதியும் கடைசி கடல் வரைக்கும் உங்கள் கரையோரம் இருக்கும். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே உங்கள் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் மிதிக்கப் போகும் தேசமெங்கும் உங்கள் பயத்தையும் பயத்தையும் ஏற்படுத்துவார். உபாகமம் காலை 11:22-25. இந்த அபாரீம் மலையில் ஏறி, மோவாப் தேசத்தில் எரிகோவுக்கு எதிரே இருக்கிற நேபோ மலைக்குச் செல். நான் இஸ்ரவேல் புத்திரருக்குச் சுதந்தரமாகக் கொடுக்கும் கானான் தேசத்தை பாருங்கள். உபாகமம் 32-49. கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் மரணத்திற்குப் பின்பு, கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனாகிய நூனின் குமாரனாகிய யோசுவாவை நோக்கி, என் ஊழியக்காரனாகிய மோசே இறந்துவிட்டான், இப்பொழுது எழுந்து, நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் இந்த யோர்தானைக் கடந்து நான் இஸ்ரவேல் புத்திரருக்குக் கொடுக்கும் தேசத்திற்குப் போங்கள். நான் மோசேயிடம் சொன்னபடியே உங்கள் உள்ளங்கால் மிதிக்கும் ஒவ்வொரு இடத்தையும் உங்களுக்குக் கொடுத்தேன். வனாந்தரத்திலிருந்தும் இந்த லெபனானிலிருந்தும் பெரிய நதி யூப்பிரட்டீஸ் நதி வரைக்கும் ஏத்தியர்களின் தேசம் முழுவதும் சூரியன் மறையும் வரை பெரிய கடல் வரைக்கும் உங்கள் கடற்கரை இருக்கும். உன் வாழ்நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக நிற்கமாட்டான். நான் மோசேயோடே இருந்ததுபோல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை கைவிடுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. பலமும் தைரியமுமாய் இருங்கள். நான் அவர்களுக்குக் கொடுப்பதாக அவர்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தை இந்த ஜனங்களுக்குச் சுதந்தரமாக பங்கிடுவீர்கள். யோசுவா 1-1-6.
ஆசாரியனாகிய எலெயாசாரும் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் இஸ்ரவேல் புத்திரரின் கோத்திரங்களின் பிதாக்களின் தலைவர்களும் கானான் தேசத்தில் இஸ்ரவேல் புத்திரர் சுதந்தரித்துக்கொண்ட தேசங்கள் இவைகளே. யோசுவா 14-1. சோபாவின் ராஜாவாகிய ரெகோபின் மகன் ஹதாதேசரையும் தாவீது யூப்பிரட்டீஸ் நதியில் தன் எல்லையை திரும்பப் பெறச் சென்றபோது அவனை தாக்கினான். 2 சாமுவேல் 8-3. அவர் ஆபிரகாமுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையையும் ஈசாக்குக்கு அவர் செய்த சத்தியத்தையும், அதையே யாக்கோபுக்கு நியாயப்பிரமாணமாகவும் இஸ்ரவேலுக்கு நித்திய உடன்படிக்கையாகவும் உறுதி செய்து, கானான் தேசத்தை உனக்குச் சுதந்தரமாகத் தருவேன், நீங்கள் சிலராகவும் சிலராகவும் அந்நியர்களாகவும் இருந்தபோது. 1 நாளாகமம் மாலை 4:16-19. தாவீது சோபாவின் ராஜாவாகிய ஹதரேசர் யூப்பிரட்டீஸ் நதிக்கரையில் தன் ஆட்சியை நிலைநிறுத்தச் சென்றபோது, அவனை ஹாமாத்துக்கு தோற்கடித்தான். 1 நாளாகமம் 18-3. ஆபிரகாமுடன் செய்த உடன்படிக்கையையும், ஈசாக்கிற்கு அவர் செய்த சத்தியத்தையும், அதையே யாக்கோபுக்கு ஒரு சட்டமாகவும், இஸ்ரவேலுக்கு நித்திய உடன்படிக்கையாகவும் உறுதிப்படுத்தினார். நான் கானான் தேசத்தை உனக்குத் தருவேன், உனது சுதந்தரம், அவர்கள் எண்ணிக்கையில் ஒரு சிலரே, ஆம், மிகக் குறைவானவர்கள் மற்றும் அதில் அந்நியர்கள். சங்கீதம் 105-9-12. பெரிய தேசங்களை முறியடித்தவர். வலிமைமிக்க அரசர்களை கொன்றார். எமோரியரின் ராஜாவாகிய சீகோனும், பாசானின் ராஜாவாகிய ஓகும், கானானின் சகல ராஜ்யங்களும், தங்கள் தேசத்தை தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்குச் சுதந்தரமாகக் கொடுத்தார்கள். கர்த்தாவே, உமது நாமம் என்றென்றும் நிலைத்திருக்கிறது, ஆண்டவரே, தலைமுறை தலைமுறையாக உமது நினைவு. சங்கீதம் 135-10-13. ஆபிராம் கானான் தேசத்தில் குடியிருந்த 15ஆம் வருஷம். அது ஆபிராமின் வாழ்க்கையின் 70ஆம் வருஷம். அந்த வருடத்தில் கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் உன்னை வெளியே கொண்டு வந்த கர்த்தர் என்றார். உர் காஸ்டிமில் இருந்து இந்த நிலத்தை உனக்கு வாரிசாக கொடுக்க வேண்டும். இப்பொழுது எனக்கு முன்பாக நடந்து, பரிபூரணமாக நடந்து, என் கட்டளைகளை கைக்கொள்ளுங்கள், ஏனென்றால் மிஸ்ராயீம் நதி தொடங்கி யூப்பிரட்டீஸ் நதி வரையுள்ள இந்த தேசத்தை நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் சுதந்தரமாகக் கொடுப்பேன். யாஷர் மதியம் 1:17-18.
ஏசா எழுந்து யாக்கோபிடம் திரும்பி வந்து, இஸ்மவேலின் மகன் நெபாயோத் சொன்னபடியெல்லாம் செய்தான். ஈசாக்கு விட்டுச்சென்ற அனைத்து செல்வங்களையும், ஆத்துமாக்கள், மிருகங்கள், கால்நடைகள் மற்றும் சொத்துக்கள் மற்றும் அனைத்து செல்வங்களையும் ஏசா எடுத்துக்கொண்டார். அவன் தன் சகோதரன் யாக்கோபுக்கு ஒன்றும் கொடுக்கவில்லை. யாக்கோபு கானான் தேசம் முழுவதையும் கைப்பற்றினான். எகிப்து நதியிலிருந்து யூப்ரடீஸ் நதி வரை, அவன் அதை என்றென்றும் உடைமையாகவும், தன் பிள்ளைகளுக்காகவும், தனக்குப் பின்வந்த தன் சந்ததிக்காகவும் எடுத்துக்கொண்டான். யாக்கோபு புத்தகத்தில் எழுதிய வார்த்தைகள் இவை: கானான் தேசம் மற்றும் ஹித்தியர், ஏவியர்கள், ஜெபூசியர்கள், எமோரியர்கள், பெரிசியர்கள், கிர்காஷியர்கள் ஆகிய 7 தேசங்களும், எகிப்து முதல் யூப்ரடீஸ் நதி வரை. யாஷர் 47 முதல் 24, 27. மோசேயின் மரணத்திற்குப் பிறகு, கர்த்தர் நூனின் குமாரனாகிய யோசுவாவை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரருக்குக் கொடுத்த தேசத்திற்கு எழுந்து யோர்தானைக் கடந்துபோக. நீ இஸ்ரவேல் புத்திரரைச் சுதந்தரித்துக் கொள்ளும் என்றார். நிலம். லெபனான் வனாந்தரத்திலிருந்து பெரிய நதி வரை உங்கள் உள்ளங்கால் மிதிக்கும் ஒவ்வொரு இடமும் உங்களுக்குச் சொந்தமானதாக இருக்கும். ஜாஷர் 88 முதல் 1-3. அவன் அவனை நோக்கி, கானானியரின் தேசத்தை என்றென்றைக்கும் சுதந்தரித்துக் கொள்ளும்படி, உன்னை கல்தேயரின் ஊரிலிருந்து வெளியே கொண்டு வந்த கர்த்தர் நானே. நான் உனக்கும் உனக்குப் பின் உன் சந்ததிக்கும் கடவுளாய் இருப்பேன். அந்நாளில் ஆண்டவர் ஆபிராமுடன் ஓர் உடன்படிக்கை செய்து, உன் சந்ததிக்கு நான் எகிப்து நதி முதல் பெரிய நதி, யூப்ரடீஸ், கெனிட்ஸ், கெனிசியர்கள், காத்மோனியர்கள், பெரிசியர்ஸ் ஆகிய நதிகள் வரையுள்ள இந்த தேசத்தைக் கொடுப்பேன். மற்றும் ரெபாயிம், பாகூரியர்கள், ஏவியர்கள், எமோரியர்கள், கானானியர்கள், கிர்காஷியர்கள் மற்றும் ஜெபுசைட்டுகள். யூபிலிகள் 14 முதல் 7, 18. நீ குடியிருந்த கானான் தேசத்தை நான் உனக்கும் உனக்குப் பிறகு உன் சந்ததிக்கும் கொடுப்பேன். யூபிலிகள் மதியம் 3:10. என் தந்தை யாக்கோபை நோக்கி, உன்னால் ஆண்டவர் கானானியர்களை கொள்ளையடித்து, அவர்கள் நிலத்தை உனக்கும் உனக்குப் பின்வரும் உன் சந்ததிக்கும் கொடுப்பார் என்றேன். லேவியின் ஏற்பாடு அதிகாலை 3:10. இவைகளுக்குப் பிறகு, நீதியின் ஒளியாகிய கர்த்தர் தாமே இயேசு கிறிஸ்து உங்களிடம் எழுவார், நீங்கள் உங்கள் தேசத்திற்குத் திரும்புவீர்கள்.
செபுலோனின் ஏற்பாடு நள்ளிரவு 2:32. நீங்கள் குறைந்து, சிலராக்கப்பட்ட பிறகு, நீங்கள் திரும்பி வந்து உங்கள் தேவனாகிய கர்த்தரை ஒப்புக்கொள், அவருடைய மிகுந்த இரக்கத்தின்படி அவர் உங்களை உங்கள் தேசத்திற்குத் திரும்பக் கொண்டுவருவார். நப்தலியின் ஏற்பாடு நள்ளிரவு 1:30.